இந்துக்கள் மதம் பார்த்து கொலை செய்ய மாட்டார்கள். என்ன சொல்ல வரீங்க? இந்துக்கள் மதம் பார்த்து கொலை செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள் மதம் பார்த்து கொலை செய்வார்கள் சொல்ல வரீங்களா? அதாவது தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது, பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது. மோகன் பகவத் மாதிரியான சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் இவங்க மதம் பார்த்து தான் கொல்லுவாங்க. இந்த மத வெறுப்பை ஊட்டக்கூடியவங்களே இந்த மோகன் பகவத் உடைய வகையறாக்கள் தான். இவங்களுடைய வேலையே அதுதான். நான் கேட்கிறேன், நீங்க பில்கிஸ் பானுவை கொலை செஞ்சாங்களே, என்ன நோக்கத்துக்கு போனீங்க? குஜராத்தில் 2000 முஸ்லீம்களை கொலை செஞ்சதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? முஸ்லீமின் பார்த்து கொல்லலையா? சங் பரிவார சிந்தனை கொண்டவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. இந்துக்கள் மதம் பார்த்து கொல்ல மாட்டார்கள், முஸ்லிம்கள் மதம் பார்த்து கொல்ல மாட்டார்கள், கிறிஸ்துவர்கள் மதம் பார்த்து கொல்ல மாட்டார்கள். பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது. மோகன் பகவத் போன்றவர்களுக்கு, அந்த சங் பரிவார சிந்தனை கொண்டவர்களுக்கு இந்த மத வெறுப்பு இருக்கிறது. மதத்தின் பெயரால் கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை தெரியுமா உங்களுக்கு? ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கொல்லப்பட்ட எண்ணிக்கை தெரியுமா? பசுவின் பெயரால் கொல்ல என்ன பாத்தீங்க நீங்க? எதனால கொன்னீங்க? எதனால இவ்வளவு கொலை? எதனால இவ்வளவு பயங்கரவாதம்? இவ்வளவு பெரிய ஒரு பயங்கரவாத சம்பவத்துக்கு பின்னாடி மதத்தை கொண்டு வந்து முடிச்சு போடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்க நோக்கம் என்ன? இந்த பயங்கரவாதத்தை இன்று வரைக்கும் தூக்கி பிடிக்கக்கூடிய பயங்கரவாதிகள் நீங்க.